இவங்க எல்லாம் செய்வாங்க. சாராயம் காய்ச்சி விற்பாங்க, மலைகளை வெட்டி விற்பாங்க, மண்ணள்ளி விற்பாங்க, ஊழல் வாங்குவாங்க, லஞ்சம் பெறுவாங்க, கொலை செய்வாங்க. எதிர்த்து நீங்கள் போறான்னா உங்களை அடிச்சு ராவா ராவா வண்டியில் தூக்கி கொண்டு வழக்க போட்டு உள்ள தள்ளுவாங்க. இப்போ யார் ஆட்சி செய்கிறா? அப்புறம் நேற்று வந்து அம்மையார் கனிமொழி அவர்கள் வந்து கேள்வி எழுப்புறாங்க, ஏன் ஐயா சி பி ராதாகிருஷ்ணன் நீங்கள் ஆதரிக்கலை அப்படிங்கிறதுக்கு. அவங்க கொள்கை வேற, எங்கள் கொள்கை வேற, அதில் நாங்கள் முரண்படுறோம். பிஜேபி என்ன தமிழ்நாட்டுக்கு தமிழுக்கு செஞ்சுச்சு அப்படின்னு. அதே கேள்வியை இப்போ நாம் இவங்களை பார்த்து கேட்போம்ல, இப்போ நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படின்னு. கடந்த காலங்களில் நீங்கள் என்ன செஞ்சீங்கிறத யோசிச்சு பாருங்க. இப்போ நீங்கள் ஆப்ரேஷன் சிந்தூர் அந்த போரை ஆதரிச்சு பாரதிய ஜனதாவின் பிரதிநிதியாக போய் வெளிநாட்டில் பேசிட்டு வந்தது யாரு? அப்போ உங்க கொள்கை ஏற்புடையா இருந்தது, இப்போ எதிர்ப்பா இருக்குதா, எதிர்ப்புடையதா இருந்ததா இல்லை சொல்லுங்க. தமிழுக்கும் தமிழருக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செஞ்சிருச்சு? சென்னை தலைநகரில் அவங்க பார்த்துருக்காங்களா, கடற்கரையில் நம்ம சென்னைன்னு எழுதி வைக்கப்பட்டது. நம்ம தமிழ் இருக்கு, சென்னை எதுல இருக்கு? சங்கமிச்சு தமிழ் வளர்த்த மதுரையில நம்ம மதுரைன்னு எழுதி வைக்கப்பட்டிருக்கு, நம்ம தமிழ்ல இருக்கு. கீழே மதுரை என்ன எழுத்துல எழுதிருக்கு? இதான் நீங்க தமிழ் வளர்த்தது. உங்க ஆட்சியின் முறை என்ன? திராவிட மாடல் ஆட்சி. திராவிட என்ன மொழி சொல்? சமஸ்கிருதம். மாடல் என்ன மொழி சொல்? ஆங்கிலம். நீங்க தமிழ் எப்படி வளர்க்குறீங்க? பாராளுமன்றத்தில் இருக்கிறீங்கல்ல நீங்க, பாராளுமன்ற கட்டடத்து வாசல்ல இந்தி, இங்கிலீஷ், சமஸ்கிருதத்துல இருக்குது. ஏன் தமிழ்ல கல்வெட்டு இல்லைன்னு ஏன் நீங்க குரல் எழுப்பல? நீங்க தினம் சந்திக்கிறீங்க, கொஞ்சம் கொஞ்சம் புலாவுறீங்க, போறீங்க, உங்க சொல்றதெல்லாம் நேரம் கேட்கும் போதெல்லாம் கொடுக்குறாரு, சந்திக்கிறீங்க, இதெல்லாம் பேசல. அந்த கட்சியோட கூட்டணி வச்சு அஞ்சாண்டு பதவியில இருக்கும்போது வாஜ்பாய் ஐயா தலைமையில, அப்ப உங்க கொள்கை ஏற்புடையதா இருந்து இப்ப எதிர்ப்புடையதா இருக்க? நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசுறது. குஜராத் கலவரத்தை ஆதரிச்சு பேசுனீங்க, மணிப்பூர் கலவரத்தை எதிர்த்து பேசுனீங்க. குஜராத் கலவரத்தையும் செஞ்சது யாரு? மணிப்பூர் கலவரத்தை செஞ்சது ரெண்டும் ஒரே கட்சி ஆட்சி தான். ஏன் எதிர்த்து பேசுனீங்க, இதை ஆதரிச்சு பேசுனீங்க? ஏன்னா அப்ப அந்த கட்சியோட கூட்டணி வச்சு ஆட்சி அதிகாரத்துல இருந்தீங்க, ஆதரிச்சு பேசுனீங்க குஜராத் கலவரத்தை. இப்ப அந்த கூட்டணியில இல்லை, நீங்க காங்கிரஸ் நீங்களும் கூட்டணியில இருக்கு, அதனால மணிப்பூர் கலவரத்தை எதிர்த்து பேசுனீங்க. நாங்க எல்லாத்தையும் கவனிச்சுட்டு தானே இருக்கோம். நீங்க சொல்ற எல்லாத்தையும் கேட்டு தலையாடிட்டு போக முடியாதுல்ல. நீங்க ஆதரிங்க, ஆதரிக்காம போங்க. நீங்க ஒரு வேட்பாளரை நிறுத்திருக்கிறீங்க, அதுக்கு ஒரு நியாயத்தை சொல்றீங்க. என்ன அது உங்க இருப்போம். இப்ப யார் குடியரசுத் தலைவராக வந்து இந்த துணை குடியரசுத் தலைவராக வந்து எங்களுக்கு ஏதாவது ஆகுது?
மாநாடு அடுத்தது மரங்களோட மா மாநாடுக்கு அப்புறம் திருச்சியில எதுவும் மாநாடு நடத்த திட்டமிட்டு இருக்கீங்க?
திருச்சியில ஒரே மாநாடு தான், பிப்ரவரி ஏழு அடுத்த ஆண்டு இது மாநாடு இருபத்தாறு.
இப்போ தமிழ்நாட்டுல நிறைய போதை விற்பனை, தீவிரவாத செயல் நிறைய ஈடுபடுறாங்க. அவங்களெல்லாம் இந்த தமிழ் அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அதனாலதான் மத்திய அரசு என்ஐஏ அதிகாரிகள் தமிழ்நாட்டுக்கு வராங்க சோதனை நடத்துறதுக்குன்னு ஹெச் ராஜா சொல்லியிருக்காரு.
இல்ல, அதுக்காக என்னையே வந்து போதைப் பொருளை ஒழிக்க கொண்டு வரப்பட்டது இல்லை. நீங்க ஏதாவது தவறு தவறு அதை சொல்லுவார்.
இல்ல அவரு சொல்லியிருக்காரு
என்னைய அதுக்காக கொண்டு வந்தீங்க?
தீவிரவாத செயல்.
என்னையே கொண்டு வரும்போது போதைப் பொருளை ஒழிக்கிறது உங்களுக்கு தெரியாம போதைய நாட்டுக்குள்ள வந்துருச்சே. அதானி போர்ட்ல மும்பையில இறங்குச்சுல இருபதாயிரம் கோடிக்கு போதைப் பொருள் கப்பல்ல. அந்த கப்பல் எங்க? அந்த போதைப் பொருளை கடல்ல கொட்டினீங்களா, திருப்பி அனுப்புனீங்களா, நாட்டுக்குள்ள விட்டீங்களா? இந்த கேள்விக்கு பதில் வச்சிருக்கீங்களா? உங்க ஆட்சியில தான் நடந்தது, பிஜேபி ஆட்சியில. அதுக்கு பதில் இருக்கா? பாரதிய ஜனதா நாட்டை ஆளுது, இந்திய பெருநிலத்தை ஆளுது, தமிழ்நாட்டை திமுக ஆளுது. ரெண்டு கட்சிக்கும் தெரியாம போதைப் பொருள் வந்துருச்சா? சொல்லுங்க தம்பி, வந்துருச்சா? விற்கப்படுவான். விற்க கூடாதுன்னு நான் நினைச்சா விற்க முடியாது தம்பி. நான் நினைக்கணும், அதிகாரத்தில் இருக்கவன் நினைக்கணும். நீங்க தெருவுக்கு தெரு டாஸ்மாக்கை திறந்து வச்சு குடிக்க வச்சுட்டு அந்த போதையை திறந்து வச்சுட்டு திரவ போதை இருக்கு, திட போதையை தடுப்பு என்ன முடியாது.
ஏன்னா இப்ப நீங்க டாஸ்மாக் ஒழிக்கணும்னு சொல்லி போறாங்க. ரெண்டாவது வந்து உங்க கூட்டத்துல யாருமே குடிக்காம யாருமே குடிக்காம தான் வராங்க. ஆனா மத்த இதே போல திமுக அதிமுக எல்லாமே கூட்டத்தை குடிச்சிட்டு தான் வராங்க. அதே போல இப்ப இந்த தவெக இதுலயும் வந்து
இல்ல, நீங்க அதை தவறா புரிஞ்சுக்கிறீங்க. மதுவை ஒழிக்கணும்னு அவங்க மூடி சொல்றாங்க. அது எப்படி ஒழிப்பீங்க? ஏழைகளை ஏழ்மையை ஒழிக்கணும். அவங்க ஒரு கொள்கை வச்சிருக்காங்க, ஏழையெல்லாம் கொன்னுட்டா ஏழ்மை ஒழிஞ்சிடும். அப்ப மதுவை ஒழிக்கணும். எப்படி ஒழிக்கிறதுங்க? குடிச்சு ஒழிச்சு விட்டுருவோம்.
இன்னைக்கு தவெக பல பேர் அங்க குடிச்சிட்டு இருக்காங்க.
அதான் அந்த சுரது விளங்குங்க. இப்ப மது எப்படி ஒழிப்பு? குடிசைகள் இல்லாத நகரம் அப்படின்னு எப்படி குடிசையை தீ வச்சு கொளுத்தி விட்டுருவா? புரியுதா? அப்ப மதுவை ஒழிக்கிறது, ஏ என்னையா பண்ணு, மதுவை ஒழிச்சுக்கிட்டு இருக்கோங்க, இந்த பாருங்க குடிச்சு ஒழிச்சுக்கிட்டு இருக்கோம். புரியுதா?
இல்ல, தமிழ்நாட்டுல இந்த தெருநாய்க்கள் தொல்லை அதிகமா இருக்கு, மக்கள் நிறைய பாதிக்கப்படுறாங்கன்னா இந்த காப்பகத்துல அடைக்கணும் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஆனா விலங்குகள் ஆர்வலர்கள் அதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. எப்படி மேடம்?
இல்லை, இப்ப இதுல தொடக்கத்திலிருந்தே கவனிச்சுக்கணும். எதையுமே வந்து மாடுகள் வந்து தெருவில் மேயிறது, அதான் நம்ம அது நம்ம புல்லு வளர்த்து வைக்கிறோம், சோறு தான் திங்கிறது பாவம். மேய்ச்சல் நிலம்னு இருந்தால் அது போயிடும். கால்நடைகள்ல இருந்து நம்ம இப்போ அதே மாதிரி தெருநாய் அப்படி இல்லைன்னா எலிகள் பெருகும், அப்புறம் பிளேக் நோய் வரும். இப்போ அதை கட்டுப்படுத்த போறாங்க. இயற்கை பல உயிர்களினால சமநிலை செய்யப்பட்டிருக்கு, அதை கவனிக்கணும். தொடக்கத்திலிருந்தே அந்த தெருநாய்களின் பிறப்பை கட்டுப்படுத்தி ஒரு நாங்கள்லாம் க நடைப்பயிற்சிக்கு போகும்போது ஏகப்பட்ட தெருநாய்கள் இருக்கு. சிலர் அந்த ஆர்வலர்கள் அதுக்கு உணவளிக்கிறாங்க, ரொட்டி போடுறாங்க. நாங்களே போகும்போது கொடுப்போம். அதுல சில நாய்கள் வந்து வெறி நாயாகி கடிச்சிருக்கு. நீங்க பாக்குறீங்க, எவ்வளவு காணொலிகளை பார்க்கும்போது பதட்டமா இருக்கு. தெருவில் விளையாடிக்கிட்டு இப்போ குழந்தைகளை தூக்கி ஓடிடுது, விரட்டி கடிக்குது. அது கட்டுப்படுத்தணும். அதை உட்கார்ந்து ஒரு முடிவு எடுக்கணும். இப்போ வந்து ஆர்வலர்கள் வந்து தடுக்கிறாங்க அப்படின்னா அது நமக்கு அந்த பாதிப்பு ஏற்படும் போது பயம் வருது.
முற்று முழுதாக ஒழிச்சிட முடியாது. அதை விட நீங்க பார்த்துருப்பீங்க, திருப்பூர்ல இதே திருச்சிக்கு பக்கத்துல நீங்க கஷ்டப்பட்டு வளர்த்து வர விவசாய குடிமக்களின் ஆடு மாடுகளை வந்து நாய் கடிச்சு பதறி நாசம் பண்ணியிருந்த பார்த்தீங்க. திருப்பூர்ல எல்லாம் காங்கேயத்துல நிறைய அந்த விவசாயிகள் நம்மகிட்ட வந்து கண்ணீரோட காட்டி அழும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்போ அதுக்கு என்ன செய்யறதுன்னு யோசிச்சு ஒரு முடிவு எடுத்து அதை கட்டுப்படுத்தணும். இல்லைன்னா பேராபத்தாயிரும். முற்றுமுழுதாக இதை அழிக்கவே முடியாது, அதுக்காக அதை விட்டுறவும் முடியாது. அப்போ தெருவில் நடமாடுறதே கஷ்டமாயிடும். இரவுல தனியாலாம் நீங்க போக முடியாது. திருடன் பயம் விட நாய் பயம் பெரிய பயமாயிரும். சரி பண்ணு.
தவெக விஜய் மாநாடு நடந்துட்டு இருக்கு. காலையிலேயே தொண்டர்கள் குவிஞ்சிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு அது வெற்றியை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
நான் என்னமோ கருத்தாளர், அரசியல் ஆய்வு அறிஞர்கள் தொலைக்காட்சியில் உட்கார்ந்து பேசுவாங்களே, உங்களை மாதிரி ஏதாவது கருத்து சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? ஒரு கட்சியின் மாநாடு, அது அவங்க எதற்காக அந்த மாநாடை போட்டாங்களோ அந்த நோக்கம் நிறைவேறினா சரிதான்.
காலையிலேயே குவிஞ்சிருக்காங்க அங்க. அங்க உணவு இல்லாம அந்த கழிவறைக்கு கூட செல்ல முடியாம தண்ணீர் இல்லாத ஒரு சூழ்நிலையை அவங்க வந்து அனுபவிக்கிறாங்க.
நாட்டில் வேற வேலை இல்லாம நிறைய பேர் இருக்கிறாங்கிறத காட்டும். புரியுதுன்னு நினைக்கிறேன், புரியுதுன்னு நினைக்கிறேன்.